إذا أصبحت يا صحبي ذكرت الله في نفسي، وإن أمسيت يا صحبي ذكرت الله في أمسي.
மாறணும் மாறணும் நான் மாறணும்னு நிறைய பேருக்கு ஆசை. மாற்றணும் மாற்றணும் முழு சமூகத்தை மாற்றணும்னு நிறைய பேருக்கு ஆசை. தாய்க்கு தண்டை குழந்தை செய்கிற தவறை மாற்றணும், கணவன் மனைவியை மாற்றணும், மனைவி கணவனை மாற்றணும், அதிபர் ஆசிரியரை மாற்றணும், ஆசிரியர்கள் கல்வி கற்கக்கூடிய மாணவர்களுடைய நடத்தையை மாற்றணும், சமூக சேவையாளர்கள் சமூகத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ பிரச்சனையை மாற்றணும்னு ஆசைப்படுறாங்க. பல பிரச்சனைகளை மாற்றணும்னு ஆசைப்படுறாங்க. சகோதரர்களே, ஒரு தவறை மாற்றுறதுக்கு அடிப்படையாக மார்க்கம் சொல்லுது, யாரும் உங்களையும் மாற்றிக்கொள்ளலையோ அல்லாஹ் தெளிவாக சொல்லிட்டான், அந்த சமூகத்தை நாங்கள் மாற்ற மாட்டோம். அடிப்படையான விஷயம். ஆனால் நான் நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் உண்டு. ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு ஒரு அஞ்சு கட்டங்கள் இருக்கு. ஒரு கட்டம் கட்டமாக ஒரு ஆளை மாற்றல்லாட்டி ஒரு இஸ்திகாமத்தான மாற்றம் இருக்காது. கொஞ்சம் நாளைக்கு மாறிட்டு என்ன செய்வார், வித்தியாசமான ஒரு மாதிரியாக மாஷா அல்லா கைஃப ஹால்ஸ் அப்படி சும்மா ஒரு திடீர் மாற்றத்தில் இருப்பார். அப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் மாறுறது கஷ்டம்னு மாறுறது விட்டுருவார். இப்போ ஒரு மனிதனை மாற்றக்கூடிய நேரத்தில் கையாள வேண்டிய மிக நுணுக்கங்கள் இருக்கு. தவறு செய்பவனின் மனோநிலை விளங்கோடும். எப்படி ஒரு ஆளை மாற்றுறது? முதலாவதாக செய்யப்பட வேண்டியது என்ன தெரியுமா? தவற தவறுன்னு விளங்க வைக்கணும். பல பேர் தவறு செய்கிறாங்க, இது தவறுன்னு தெரியாமல் செய்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஃபஸ்ட்டுக்கு என்ன செய்யணும்? முதலாவது என்ன செய்யணும்? தவற தவறுன்னு விளங்க வைக்கணும். ரெண்டாவது அந்த தவற தவறுன்னு விளங்குனதுக்கு ஃபீல் பண்ண வைக்கணும். இது ஒரு தவறு நான் செய்கிறேன்னு ஃபீல் பண்ண வைக்கணும். பல பேர் சிகரெட் குடிக்கிறது தவறுன்னு தெரியும், அதை ஃபீல் பண்ணுறல்ல, ஹராம்னு நல்லா தெரியும், தான் இந்த தவறை செய்கிறேன்னு ஃபீல் பண்ணுறல. ரெண்டாவது கட்டம் ஃபீல் பண்ண வைக்கணும். மூணாவது கட்டம் இதிலிருந்து வெளியாக ஆசைப்பட வைக்கணும். இதிலிருந்து நான் வெளியாகணும்ன்ற சிந்தனை ஏற்படுத்தணும். பல பேருக்கு ஃபீல் பண்ணுறாங்க, வெளியாக ஆசை வருதில்லை, வெளியாக தெரியுதில்லை. நாலாவது கட்டம், எந்த தவறுலேருந்து வெளியாகணுமோ அந்த தவறின் மீது வெறுப்பு ஏற்படுத்தணும், வெறுப்பு வரணும். சில ஆட்கள் சில தவறுலேருந்து வெளியாகியாச்சு. உம்மா சொன்னாங்க, வாப்பா சொன்னாங்க, நானா சொன்னாங்க, பயானில் சொன்னாங்க, ஹஸ்ரத் சொன்னாங்க, ஆலிம் சொன்னாங்கன்னு சொல்லி என்ன செஞ்சாச்சு? லவ் பண்ணுறது விட்டாச்சு. ஆனால் தான் செஞ்ச தவறை நினைக்க போக்கல வெறுப்பு வருதில்லை, அதை நினைக்க போக்கல மிஸ் பண்ணிட்டேனேன்ற கவலை வருது. சில ஆட்கள் சிகரெட் குடிக்கிற விட்டாச்சு, சாராயம் குடிக்கிறத விட்டாச்சு, விபச்சாரம் செய்கிறத விட்டாச்சு. ஆனாலும் அதை நினைச்சா அந்த ஃபீலிங் ஒன்று வருது, அப்படி ஒன்று லைஃப்பில் நடந்துச்சேன்ற ஒரு வெறுப்பு அருவருப்பு வருது இல்லை. அஞ்சாவது கட்டம் தான் என்ன செய்யணும்? எந்த தவறுலேருந்து ஒரு ஆள் வெளியாகி அதை வெறுத்துட்டாரோ அதுக்கு எகெயின்ஸாக ஹைருமத் நன்மை ஏவி தீமையை தடுக்கக்கூடியவராக, அதுக்கு எதிராக வேலை செய்யக்கூடியவராக மாற்றணும். அப்படி இல்லாமல் ட்ரக்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய சில ஆட்களை நாங்கள் கொண்டு போயிட்டு அட்மிட் பண்ணி ட்ரீட் பண்ணி திருப்பி கொண்டா நூற்றில் சின்ன ஒரு பெர்சன்டேஜ் திருந்தி நிற்கிறாங்க. பல பேர் என்ன செய்கிறாங்க, திரும்பி போயிட்டுறாங்க. அப்போ அவங்கள விளங்க வச்சு, அதுக்கப்புறம் அதை ஃபீல் பண்ண வச்சு, அதுக்கப்புறம் அதுலேருந்து வெளியாக முயற்சி செய்ய வச்சு, வெளியாகின போகிற அதை வெறுக்க வச்சு, அதுக்கு எகெயின்ஸாக வேலை செய்கிற மட்டும் ஒரு ஆளை கொண்டு நிப்பாட்டலைன்னா மறுபடியும் அதே தவறுக்குள்ளால போயிட்டு என்ன தெரியுமா சொல்லுவார்? தவறுக்கு ஆதாரம் காட்டுவார், இது செய்யலாம்னு காரணம் சொல்லுவார். ஆகவே எப்படி ஒரு ஆளுக்கு முதலாவது தவற தவறுன்னு விளங்க வைக்கிறது? அவேர்னஸ் ப்ரோக்ராம், பயான் ப்ரோக்ராம், நல்ல நிகழ்ச்சிகள், செமினார்ஸ் மூலமாக என்ன செய்யலாம்? ஆட்களுக்கு சிம்பிளாக விளங்க வைக்கலும் தவற தவறுண்டு. ரெண்டாவது ஃபீல் பண்ண வைக்கணும். ஃபீல் பண்ண வைக்கிறதுன்னு சொன்னால் இதோட பாரதூரத்தை சொல்லணும், இதோட கெடுதிகளை சொல்லணும், இதால் நடக்கக்கூடிய எதிர்கால விளைவுகளை சொல்லக்கூடிய நேரத்தில் ஃபீல் பண்ணுவார். நிகழ்காலத்தில் நான் இப்படி ஒன்று செஞ்சிட்டனே, என் லைஃப்பை நாசமாக்கிட்டனேன்னு ஃபீல் பண்ணுவார். மூணாவது இதிலிருந்து வெளியாக ஆசைப்பட வைக்கணும். எப்படி வெளியாக ஆசைப்பட வைக்கிறேன்? வெளியாகிற முறைகளை சொல்லிக் கொடுக்கணும். சிகரெட் ஹராம், காதலிக்கிறது ஹராம், போதைப் பொருள் ஹராம், விபச்சாரம் ஹராம் சொல்லணும். எப்படி இதுலேருந்து வெளியாகிறது? நிக்காவுடைய லைஃப்பை பற்றி சொல்லிக் கொடுக்கணும். போதைப் பொருள்லேருந்து வெளியாகனா என்ன செய்யலாம், அதுக்கு ப்ரிகாஷன் மருந்து என்ன செய்கிறது, எப்படி இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியாகிறது, சிகரெட்டை எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக விடுறது, விபச்சாரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி வெறுத்து நிற்கிறது, மதுசாரம் குடிக்கக்கூடியவர்களுக்கு, சாராயம் குடிக்கக்கூடியவர்களுக்கு இதை கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி குறைக்கிறது, இந்த வழிவகைகளை சொல்லிக் கொடுக்கணும். அப்படி சொல்லலாட்டி பிளண்டு தெரியும், ஃபீல் பண்ணுவார், வெளியாக தெரியா. நாலாவது கட்டம் மிக முக்கியமான கட்டம், வெறுக்கணும், வெறுக்க வைக்கணும். எதன் மீது வெறுப்பு? தான் செஞ்ச பாவத்தை வெறுக்க வைக்கணும். சில ஆட்கள் எப்படி தெரியுமா, லவ் எல்லாம் விட்டாச்சு, பாயானெல்லாம் கேட்டாச்சு, சரி வீட்டில் சொல்லிட்டாங்க, வாப்பா சொல்லிட்டாங்க, ஆலிம் சொல்லிட்டாங்க, ஹசரத் சொல்லிட்டாங்க, விட்டாச்சு. ஆனால் மனசில் கவலை. என்ன சொல்லுவாங்க? மறக்க நினைக்கிறேன், மறக்க முடியவில்லை. அது நினைவாரே, அந்த பழசு நினைவார போல ஃபீலிங். சிகரெட் குடிக்கிறத விட்டுட்டாரு, குடிக்கிற ஆட்களோடு உட்காந்து கொண்டு போகல அந்த குடிக்கணும் போல இருக்கிறது. விபச்சாரத்தை துட் விட்டு ஓரமாகிட்டாரு. ஆனால் சில பெண்களை பார்க்க போகல அந்த விபச்சாரத்தில் ஆசை வருது, மனசுக்குள்ளால அந்த பாவம், உள்ள உள ரீதியான அந்த பாவம் நடக்குது. வெறுக்கணும், வெறுக்க வைக்கணும். எப்படி வெறுக்க வைக்கிறது? ஒரு தவறுலேருந்து ஒரு ஆள் வெளியாகன போகிறோம், அவர் செஞ்ச தவறை விளங்கி தௌபா செய்கிறது, அல்லாட்ட அழுந்து துவா கேட்கிறது, மார்க்க ரீதியாக மறு மறுமையில் இவருக்கு கிடைக்கக்கூடிய நிலைமைகள், இந்த பாவத்தால் இவருடைய நிலைமைகளை சொல்லக்கூடிய நேரத்தில் வெறுப்பார். ரப்பே, என்ற க என்ற லைஃப்பில் இப்படி ஒரு தவறை செஞ்சிட்டேன், இப்படி ஒரு அநியாயம் செஞ்சிட்டேன், வெக்கத்தை இழந்த நிலைமைக்கு ஆளாகிட்டேன், அதை நினைக்க போக்கல நினைக்க போக்கல வெறுப்பு வரும். தவறை காணக்கூடிய நேரத்தில் நவுது பில்லான்னு சொல்லி யாழ்லா என்னை இதிலிருந்து பாதுகாப்பாயாகண்டு வெறுப்பு வரும். அதுக்கு அடுத்த கட்டம் தான் ஒவ்வொருத்தரும் மனசில் வைக்கணும். தண்டை புள்ளையில ஒவ்வொரு தவறுகளுக்கு எகெயின்ஸாக வேலை செய்யக்கூடிய ஹைருமத்தாக மாத்திர எத்தி வைக்கக்கூடியது, நன்மையே தீமையை தடுக்கக்கூடிய கூட்டத்தில் சமூக சேவை செய்யக்கூடியவர்களாக நல்ல அமைப்புகளோட, இயக்கங்களோட, பள்ளிவாசல்களோட சேர்ந்து என்ன செய்யணும்? சமூக சேவையில் இறங்கணும். அப்போ இதுக்கு எகெயின்ஸாக வேஸ் பேசுவாங்க. இப்போ பாருங்கள், சில பிள்ளைகள் ட்ரக்ஸ் கேம்பெயின், அவேர்னஸ் ப்ரோக்ராம், இந்த பிள்ளைகள் ஹேண்ட்பில்ஸ் எடுத்துக்கொண்டு பேசிக்கொண்டு இது வானம் சரியில்லை பிள்ளைன்னு சொல்லி சின்ன வயசுலேயே பாடசாலையில் பள்ளியில் சில நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ள போகல இவங்களுக்கு மனசில் எப்படி தெரியுமா, இதுக்கு எகெயின்ஸாக நாங்கள் வேலை செஞ்சோம், அப்போ மரம் இவங்க இந்த தவறுக்கு போக மாட்டாங்க, ஏன் இது பிள்ளைன்னு பேசிட்டாங்க, இவங்களோட வாயால் சொல்லிட்டாங்க. அப்போ ஒரு ஆளை தவறுலேருந்து வெளியே எடுக்கக்கூடிய நேரத்தில், ஒரு சமூகத்தை உள்ளுக்கிருந்து வெளியே எடுக்கக்கூடிய நேரத்தில் ஹக்கா ஹக்கா சொல்கிறேன், உண்மையை உண்மையாக சொல்கிறேன், அடித்து உடச்சி சொல்கிறேன்னு சொல்லி உள்ள தொடக்கேலா, பாவம் செய்கிறோன் உள்ளத்தை நோவிக்கேலா, அவன் வருத்தப்படுற மாதிரி செய்யலா. ஏன் நான் அந்த பாவத்திலிருந்து வெளியாக்கணும்னு சொல்லி நான் சத்தமாக கத்தி ஊசலிட்டு இதை சொல்றதன் மூலமாக அவரை வெளியாக்கலா, அவருடைய உள்ளத்தை நோவிப்பதன் மூலமாக அந்த பாவத்தில் தீவிரமாகுவார்களே தவிர வெளியாக மாட்டார்கள். எப்போ ஹஸ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மார்க்கத்தை அழகாக எத்தி வைங்கன்னு சொன்னாங்களோ, தவறு அழகான முறையில் தடுங்கன்னு சொன்னாங்களோ, பகிரங்கப்படுத்தாமல் பகிரங்கமான பாவங்களையும் சில நேரங்களில் மறைமுகமாக தடுத்து நிப்பாட்டுங்கன்னு சொன்னாங்களோ, இந்த டெக்னிக்ஸை இந்த மெக்கானிசமாக நாங்கள் கையாளக்கூடிய நேரத்தில் என்னால் திருந்தின சமூகம் நான் இல்லாத காலத்தில் என்னகைய நினச்சி துவா செய்வாங்க. ஏன் உள்ளம் நோவிக்காமல் இன்றைக்கு நான் நல்லவனாக இருக்கிறதுக்கு இன்னாத வார்த்தைகள் அழகாக இருந்துச்சுன்றது. ஆகவே சகோதரர்களே, உள்ளம் அறியோனும், தவறு செய்கிறவன் உள்ளம் அறியோனும், மாற்றம் வரும் இன்ஷா அல்லாஹ். பேசுகிற நானும் நீங்களும் அழகான மாற்றத்தை ஏற்படுத்துவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.